முதலாக முதலாக தேவனை தேடிடு, பின்பு எல்லாம் கூட கிடைத்திடும். முதலாக முதலாக தேவனை தேடிடு, பின்பு எல்லாம் கூட கிடைத்திடும். உன் தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்கச் செய்குவார், கூடைகளை நிரம்பி வழியச் செய்குவார். உன் தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்கச் செய்குவார், களஞ்சியத்தை நிரம்பச் செய்குவார். உன் களஞ்சியத்தை நிரம்பச் செய்குவார். முதலாக முதலாக தேவனை தேடிடு, பின்பு எல்லாம் கூட கிடைத்திடும். முதலாக முதலாக தேவனை தேடிடு, பின்பு எல்லாம் கூட கிடைத்திடும். எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை உடுப்போம், எண்ணத்தை குடிப்போம் என்று உலகமெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கு. எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை குடிப்போம் என்று உலகமெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கு. அஞ்ஞானி போலே நீயும் தேவனை தேடாதே, அஞ்ஞானி போலே நீயும் அதனை தேடாதே. கர்த்தரை தேடிடு, இதெல்லாம் கூட கிடைத்திடும். அஞ்ஞானி போலே நீயும் அதனை தேடாதே, கர்த்தரை தேடிடு, இதெல்லாம் கூட கிடைத்திடும். முதலாக முதலாக தேவனை தேடிடு, பின்பு எல்லாம் கூட கிடைத்திடும். முதலாக முதலாக தேவனை தேடிடு, பின்பு எல்லாம் கூட கிடைத்திடும். சுகபோகமாய் சிற்றின்பம் தேடி பணப்பிரியராக வாழுவோரின் மத்தியிலே தானே. சுகபோகமாய் சிற்றின்பம் தேடி பணப்பிரியராக வாழுவோரின் மத்தியிலே தானே. சுய வெறுப்போடு நீயும் நடந்து கொண்டிரு, கர்த்தரின் ஆசீர்வாதம் என்று உனக்கு உண்டு. சுய வெறுப்போடு நீயும் நடந்து கொண்டிரு, கர்த்தரின் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. முதலாக முதலாக தேவனை தேடிடு, பின்பு எல்லாம் கூட கிடைத்திடும். முதலாக முதலாக தேவனை தேடிடு, பின்பு எல்லாம் கூட கிடைத்திடும். உனக்காக ஜீவன் தந்த கிறிஸ்துவிடம் மெய்யான அன்பு கூர்ந்திடு.
உனக்காக ஜீவன் தந்த கிறிஸ்துவிடம் மெய்யான அன்பு கூர்ந்திடு. உலக நன்மைக்காக மட்டும் தேவனை தேடாதே, கர்த்தரின் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. உலக நன்மைக்காக மட்டும் தேவனை தேடாதே, கர்த்தரின் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. முதலாக முதலாக தேவனை தேடிடு, பின்பு எல்லாம் கூட கிடைத்திடும். முதலாக முதலாக தேவனை தேடிடு, பின்பு எல்லாம் கூட கிடைத்திடும். உன் தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்கச் செய்குவார், உன் கூடைகளை நிரம்பி வழியச் செய்குவார். உன் தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்கச் செய்குவார், உன் களஞ்சியத்தை நிரம்பச் செய்குவார். உன் களஞ்சியத்தை நிரம்பச் செய்குவார். முதலாக முதலாக தேவனை தேடிடு, பின்பு எல்லாம் கூட கிடைத்திடும். முதலாக முதலாக தேவனை தேடிடு, பின்பு எல்லாம் கூட கிடைத்திடும். அல்லேலூயா. கர்த்தருக்கே ஸ்தோத்திரம் உண்டாவதாக.